உங்களை 313 கிலோ அரசு ஊழியரா மாத்துவேன் அப்படின்னு கோரிக்கை கொடுத்திருந்தாங்க, வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அந்த வாக்குறுதியை கேட்டுதான் இன்னைக்கு நாங்க நிக்கிறோம். நாங்க அவர் சொல்லாததை நாங்க கேட்கல, அவர் சொன்னதை தான் நாங்க கேட்கிறோம். அந்த வாக்குறுதி எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க. இன்னைக்கு பெண்களா 10 நாளா அந்த இடத்துல உட்காந்துருக்கோம். இப்போ வரைக்கும் எந்த அரசு ஊழியரோ, கவர்மெண்ட் ஸ்டாஃபோ, கலெக்டர் சார் யாருமே வந்து எங்களை என்னன்னு கேட்கல.
இப்போதைக்கு எந்திரிக்காத, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
இதுல என்ன பரப்புறாங்கன்னா, எதிர்கட்சிக்காரங்க கொடுத்து நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒரு காசு ஒவ்வொரு அரிசியில எங்க ஒருத்தரோட ரேட்டு தான். அவங்களோட காசை கலெக்ட் பண்ணி தான் நாங்க உட்கார்ந்து இந்த இடத்துல சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா மேல வரைக்கும் நாங்க எதிர்கட்சி கொடுத்து சாப்பிடுறோம், அந்த அரசியல்வாதி கொடுத்து சாப்பிடுறோம் அப்படின்னு எங்களை அவ்வளவு ஒரு பாத்ரூம் வசதி கூட கிடையாது.
வெளியே போய் நின்னுக்கு வேணா.
தாசில்தார் ஆபீஸ்ல இதுக்காக கொடுத்துருந்தாங்க. நேத்துல இருந்து பாத்ரூமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 400 பெண்கள் ராத்திரி இந்த ரோட்ல படுத்திருக்கோம். எவ்வளவு கஷ்டத்தோட படுத்திருப்போம், எவ்வளவு வலியோட படுத்திருக்கோம் தெரியுமா? கண்ணீர் கடைசி வரைக்கும் கண்ணீர் போராட்டம் மட்டும்தான் அங்கன்வாடி ஒர்க்கர் வாழ்க்கையில இருக்குது. ரெண்டு அரசுமே எங்களை வச்சு பந்தாடுது. மத்திய அரசுக்கு கேட்டா, மாநில அரசு கேட்டா நீங்க மத்திய அரசு உங்களுக்கு சம்பளம் தருது, மாநில அரசு பாதி சம்பளம். நீங்க அங்க கேளுங்க இங்க கேளுங்க, ரெண்டு பேருமே வச்சு எங்களை பந்தாடுதீங்க. நாங்க என்ன பண்றது சொல்லுங்க பாக்கலாம்.
மத்திய அரசுக்கு சம்பந்தம் இல்லைம்மா, ஒரு மாநில அரசு சம்பந்தப்பட்ட துறை. இது மாநில அரசு தான் தரணும். கோரிக்கை தேர்தல் வாக்குறுதி 313 சொன்னது யாரு?
சிஎம் சார் கொடுத்தாரு எங்களுக்கு.
சிஎம் சார். அதனுடைய அடிப்படையில தான் மத்திய அரசு போஸ்ட் ஆபீஸு, ரயில்வே இதுக்கு தான் மத்திய அரசு சம்பளம் கொடுக்கும். இது மாநில அரசு துறையுடைய தபால் துறைக்கு மத்திய அரசு. மாநில அரசு கொடுக்க வேண்டியது
சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையும் நாங்க செய்யறோம் ஐயா.
ஆனா நாங்க
இல்ல.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையும் நம்ம செய்யறோம்.
இதுல வந்து மாநில அரசு கொடுக்க வேண்டியது உங்களுக்கு சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள், போக்குவரத்து துறை ஊழியர்கள், மின்சார துறை ஊழியர்கள், ரெவன்யூ வருவாய்த்துறை ஊழியர்கள், இதெல்லாம் மாநில அரசு கண்ட்ரோல். மத்திய அரசு கண்ட்ரோல்ல விமான போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, தபால் துறை ஊழியர்கள், இதெல்லாம் மத்திய அரசு சம்பளம் கொடுக்கும்.
ஆனா எங்களுக்கு பாதி சேலரி வந்து மத்திய அரசு கொடுக்குது, பாதி சேலரி மாநில அரசு கொடுக்குது.
எல்லா மத்திய அரசுடைய எல்லா பணங்களும் மாநில அரசு வந்துட்டு இருக்கு. அவங்க கொடுக்க முடியல, நிர்வாகம் பண்ண முடியலங்கிறதுக்காக மத்திய எதை எடுத்தாலும் மத்திய அரசு தரல தரல குற்றச்சாட்டை சொல்லிட்டே இருக்கு. அதை நீங்க யாரும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லைன்னா 7 வருஷத்துக்கு முன்னாடி PM sir எங்களுக்கு ஒரு கோரிக்கை கொடுத்துருந்தாரு. அங்கன்வாடி ஒருத்தருக்கு 3000 ரூபாய் சம்பளம் எடுக்கிறேன், ஹெல்ப்பருக்கு 1500 ரூபாய். ஆனா அந்த 7 வருஷமா சொன்னது இப்போ வரைக்கும் எங்களுக்கு வரல.
இப்ப தேர்தல் இல்ல, அது என்னன்னு பாக்குறேன்.
நாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை தாங்க பையன் பண்ற போஷன் ட்ராக்ல அதிகமா ஐயா நாங்க படுத்துட்டோம்.
அது என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு எங்களால் ஏண்ட உதவி,
இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்லயாவது எங்களை சென்ட்ரல் கவர்மெண்டாவது எங்க பண்ணிடுங்க எங்களை. நாங்க அங்கேயாவது நாங்க வரோம். எங்க இங்கேயே இல்ல, நாங்க அங்கேயும் இல்லைன்னு நாங்க என்ன அகதிகளா சொல்லுங்க?
அதாவது நான் சொல்றேன்னா அம்மா அம்மா பஸ் இருக்கு, படிச்சிருக்கீங்க.
அங்கன்வாடி ஒர்க்கர் சொல்லுங்க ஐயா.
மாநில அரசு மத்திய அரசு சம்பளம் கொடுக்க முடியாது. உங்களை நான் பொய் சொல்லி ஏமாத்திட்டு ஏதோ வந்திருக்கேன், ஆதரவு வந்திருக்கேன்னு உங்களை நான் பொய் சொல்லி
நாங்க அரசியல்வாதிக மாதிரி தான் ஆயிட்டாங்க இப்போ.
நான் சொல்றது கேளுங்கம்மா. நான் வந்து மற்ற அரசியல்வாதி மாதிரி நாங்கள் வந்து ஏமாத்திட்டுலாம் போக முடியாது. உண்மை சொன்னால் செய்வோம். மத்திய அரசு வேற, மாநில அரசு வேற. மத்திய அரசுக்கு ஒரு ஓட்டு, மாநில அரசுக்கு ஒரு ஓட்டு. மாநில அரசுக்கு முதலமைச்சர், மத்திய அரசுக்கு பிரைம் மினிஸ்டர். அதை நீங்க தெரிஞ்சுடுங்க. உங்க 313 தேர்தல் அறிக்கையில சொன்னது என்னாச்சுன்னு சொன்னவர்கிட்ட கேளுங்க, நியாயம் கேளுங்க.
அதை கேட்டுதாங்க ஐயா உட்கார்ந்துருக்கோம்.
உங்களுக்கு
அதை கேட்டுதாங்க 10 நாளா.
அண்ணா 8 பே கமிஷன் வருதுல அண்ணா, அதுல அங்கன்வாடி ஒர்க்கருக்கு 9 7 5 எங்களுக்கு இருக்குது. அதுல 9 5 மாத்த சொல்லலாம்ல அண்ணா. 8 பே கமிஷன்
சம்பள உயர்வாவது எங்களுக்கு கொடுத்தா பரவாயில்லைங்க. அடிப்படை சம்பளத்துல கூட நாங்க இல்ல, ரொம்ப குறைவான சம்பளத்துல நாங்க உட்கார்ந்துருக்கோம்.
ஹெல்ப்பருக்கு 5000 ரூபாய் சம்பளம்ண்ணா.
அதாவது எல்லாமே அந்த கமிஷன் இருக்குல்ல, ஃபைனான்ஸ் கமிஷன் தான் பரிந்துரை பண்ணி மத்திய அரசுல அதோடைய அடிப்படையில தான் மத்திய அரசு பணத்தை கொடுக்கும். அதைத்தான் கேட்டு வாங்க வேண்டியது ஃபைனான்ஸ் கமிஷன் யார் வச்சிருக்கா கேட்டு வாங்க வேண்டியது மாநில அரசுடைய பொறுப்பு.
38 வருஷமா, ஒரு நிமிஷம், 38 வருஷமா அங்கன்வாடி ஒர்க்கரா வேலை பார்த்து.
அவங்க சொல்றது
நீங்க ரெண்டு பேரும் கோரிக்கை மனு கொடுங்க, அசம்பிளியில நாங்க பேசுவோம்.
ஓகே,
நான் வந்து
நாளையில இருந்து நாங்க உண்ணாவிரதம் தான் இருப்போம்.
மொத்தமா நம்ம பொய் சொல்லிட்டுலாம் போக முடியாது. அதுக்கு வேற அரசியல்வாதிகள் நாங்க உண்மையை சொல்றோம்.
கவர்மெண்ட் கேட்காம சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி
313 எப்படி சென்ட்ரல் கேட்டாங்க?
சொல்றாங்க.
கொஞ்சம் பின்னாடி போய், கொஞ்சம் பின்னாடி போய்க்கோ, கொஞ்சம் பின்னாடி போய்ங்க.
Podium podium podium.
Wire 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 wire.
ஆனா இது.
கிளம்பியாச்சு, கிளம்பியாச்சு.